Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் வார்த்தைகளை ஒரு முறையாவது கேட்டுவிட்டு செல் தங்கமே. உன் மனம் குளிரும் நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். நாளை விடியலில் நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்களை நடத்த தொடங்கிவிட்டேன். இனி நிம்மதியாக வாழப் போகிறாய். உன் வாழ்வில் அதிசயம் தானாகவே நிகழப் போகின்றது. உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து உனக்கான நல்ல வழியை காட்டுகின்றேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை பார்க்க போகிறாய். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ நிச்சயம் ஜெயிப்பாய். உன் சந்தோஷம் நிச்சயம் உன்னை தேடி வரும். என் குழந்தையே, மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறி போகும்போது இறைவனின் ஆட்டம் தொடரும். அந்த ஆட்டம்தான் இப்போது நடக்கிறது. என் பிள்ளையே, நீ தோண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக உன் அன்னை நான் வருவேன். என்னத்தான் வாழ்க்கையில் அனுசரித்து சென்றாலும் கடைசியில் கிடைப்பது அவமானம்தான் என்று புலம்புகிறாய். பிள்ளையே, உன்னுடைய இப்போதைய நிலையை நினைத்து வருந்தாதே. தைரியத்தை மட்டும் இழக்காதே. சற்று பொறுமையாக இரு. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இனி கவலை வேண்டாம். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கும் மருந்தாக நான் இருப்பேன். நிச்சயம் நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உனக்கு தருகின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய காலமும் நேரமும் இப்பொழுது வந்து விட்டது. இது நாள் வரை நடந்த கஷ்ட காலங்களை மறந்துவிடு. இனிமேல் வரும் இன்பத்தை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழு. உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கின்றேன். நல்லதே நடக்கும் இனி உன் வாழ்வில். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.